அருமையான தேவ ஜனங்களே, நான் கம்பளத்து நாய்க்கர் இனத்தில் பிறந்தவன். அதாவது ஜாம கூடாங்கி. நான் என்ன செய்வேன்னா, ஜாமத்தில் சுடுகாட்டு பூசை கட்டுவேன். அங்கே மயானத்தில் பிசாசுகளுக்கு பூசை பண்ணுவேன். ஆடு கோழி அறுத்து ரத்தம் பலி கொடுத்துட்டு அப்படியே ஜாமத்தில் குருடு படித்து ஊரில் வந்து சோசி பார்ப்போம். இதுதான் எங்கள் குலத்தொழில். அப்போ அந்த காலத்தில் சாத்தானுக்கு தான் அந்த சுடுகாட்டில் தான் பூசை கட்டுறது, பிசாசுகளோட மந்திரம் போடுறது. அதை வச்சு தான் அந்த காலத்தில் ஒரு பொழப்பு நடத்தினோம். அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ இயேசு கூட வந்திருக்கேன். அப்போ அந்த காலத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இந்த காலத்தில் வாழ்க்கைக்கு என்ன வித்தியாசம் என்பதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அநேக பாடல் எழுதியிருந்தாலும் இந்த பாடல் என்னுடைய சாட்சி பாடலாக எழுதியிருக்கிறேன். பாடுறேன், கேளுங்க. ஆனால் மியூசிக்கில் பாடலும் நாங்களே, ராகமும் நாங்களே. எங்களுக்கு தெரிஞ்சது கருதுறதுக்காக பாடுறோம், கேளுங்க. சோதரம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம், இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம். இன்பமாய் வாழ்கிறேன் நல்ல காலம், நான் இன்பமாய் வாழ்கிறேன் நல்ல காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சாலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம், இன்பமாய் வாழ்கிறேன் நல்ல காலம். பேய்களை கண்டு பயந்தது அந்த காலம், பேய்களை கண்டு பயந்தது அந்த காலம். பேய்க்கு பூசை செய்தேன் கெட்ட காலம், அந்த பேய்களுக்கு பூசை செய்தேன் கெட்ட காலம். பேய்களை துரத்துவது இந்த காலம், நான் பேய்களை துரத்துவது இந்த காலம். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற நல்ல காலம், நான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற நல்ல காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம், இன்பமாய் வாழ்கிறேன் நல்ல காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சலத்தில் தவித்தேன் கெட்ட காலம்.
பாவத்தில் வாழ்ந்தேன் அந்த காலம், நான் பாவத்தில் வாழ்ந்தேன் அந்த காலம். பல கஷ்டங்கள் வந்ததே கெட்ட காலம். பாவத்தில் வாழ்ந்தேன் அந்த காலம், பல கஷ்டங்கள் வந்ததே கெட்ட காலம். இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம், நான் இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம். இன்பமாய் வாழ்கிறேன் நல்ல காலம், நான் இன்பமாய் வாழ்கிறேன் நல்ல காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சாலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். குடிகாரனாய் இருந்தேன் அந்த காலம், குடும்பத்தையே கெடுத்தேன் கெட்ட காலம். நான் குடிகாரனா இருந்தேன் அந்த காலம், என் குடும்பத்தையே கெடுத்தேன் கெட்ட காலம். சத்தியத்தை படித்தேன் இந்த காலம், வேத சத்தியத்தை படித்தேன் இந்த காலம். சந்தோஷமாய் வாழ்கிறேன் நல்ல காலம், வேத சத்தியத்தை படித்தேன் இந்த காலம். சந்தோஷமாய் வாழ்கிறேன் நல்ல காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், பஞ்சாலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். கடவுளை தேடி அலைந்தேன் அந்த காலம், கடன்காரனா மாட்டிக்கொண்டேன் கெட்ட காலம். கடவுளை தேடி அலைந்தேன் அந்த காலம், கடன்காரனா மாறிவிட்டேன் கெட்ட காலம். கடவுள் இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம், கடவுள் இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம். கடன் இல்லாமல் வாழ்கிறேன் நல்ல காலம், நான் கடன் இல்லாமல் வாழ்கிறேன் நல்ல காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சாலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். பாவியாக வாழ்ந்தேன் அந்த காலம், நான் பாவியாக வாழ்ந்தேன் அந்த காலம். பரதேசியா திரிந்தேன் கெட்ட காலம். பாவியா வாழ்ந்தேன் அந்த காலம், பரதேசியா திரிந்தேன் கெட்ட காலம். இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம், பாஸ்டராய் மாறிவிட்டேன் நல்ல காலம். இயேசுவை நம்பினேன் இந்த காலம், பாதராய் மாறிவிட்டேன் நல்ல காலம். சாத்தானை கும்பிட்டேன் அந்த காலம், சஞ்சாலத்தில் தவித்தேன் கெட்ட காலம். இயேசுவை கும்பிட்டேன் இந்த காலம், இன்பமாய் வாழ்கிறேன் நல்ல காலம்.